உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளி தலத்தினுள் எந்தவிதமான கட்டுமான குவியல்கள், அதாவது சர்வதேச மையம் என்கிற பெயரில் முழுவதுமாக பெருவெளி தலத்தை சிதைத்து அதை குழி தோண்டி ஆழமாக பெரும் பெரும் பாலம் பாலமாக வெட்டி எடுத்து அங்கே கட்டட குவியல்களை கட்டக்கூடாது. ஏனென்றால் பெருவெளி தலத்தினுள் கடந்த 150 ஆண்டு காலமாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இருந்த காலத்திலிருந்து அதில் எந்த விதமான சிதைவும் ஏற்படக்கூடாது என்பதை வள்ளல் பெருமானார் வலியுறுத்தியதற்கான காரணமாக, எடுத்துக்காட்டாக, சான்றாக அந்த இடத்தில் எந்தவித கட்டுமானங்களும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தர்மசாலையைத்தான் முதன் முதலாக தொடங்குகிறார்கள். அந்த தர்மசாலைக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி உள்ளிட்ட பொருட்களை அருகில் இருந்த கிராமப்புறங்களுக்கெல்லாம் சென்று அதை மக்களிடம் பெற்று அதை தர்மசாலையை நடத்தியிருக்கிறார்கள். பலர் வண்டி வாகனங்களில் நேரடியாக கொண்டு வந்து அங்கே அரிசி, பருப்பு உள்ளிட்ட காய்கறிகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் இறக்கி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். தர்மசாலைக்கு அவர்கள் மனமும் அளித்திருக்கிறார்கள். அந்த காலகட்டங்களில் கூட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எண்ணியிருந்தால், உத்தரவிட்டிருந்தால், ஆணையிட்டிருந்தால் 106 ஏக்கரில் ஒரு 50 ஏக்கரை முழுக்க முழுக்க நீங்கள் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் செய்து நெல் விளைவிக்க முடியாட்டி கூட பரவாயில்லைங்க, காய்கறிகள் விளைவிச்சிருக்கலாம் இல்லையா, கீரை விளைவித்திருக்கலாம் இல்லையா? ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவ்வாறு அந்த விவசாயம் கூட செய்யக்கூடாது, அதற்கான இடம் இதுவல்ல என்று அவர் சீடர்களிடம் கூறியது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அங்கே தங்கும் விடுதி திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நினைத்திருந்தால் அதை அடைத்து கட்டியிருக்க முடியும். ஏனென்றால் இந்த ஞானசபை என்னும் கட்டடத்தை அவ்வளவு அழகான கட்டடத்தை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கட்ட முடிந்திருக்கிறது என்றால், அதிலும் பார்த்தீங்கன்னா பலர் நன்கொடைகள் கொடுத்திருந்தாலும் சிவன் வழியில் என்று 50,000 ரூபாய் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தொகை முழுக்க முழுக்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே அந்த தொகையை மொபைலைஸ் பண்ணியிருக்காருன்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். அந்த தொகையை சேகரித்திருக்கிறார். எந்த வகையில் சேகரித்தார் என்பது பலருக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சன்மார்க்க சங்கத்தில் மிக ஆழமாக உன்னிப்பாக கவனித்து பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அவர் அது முழுக்க முழுக்க கடவுள் வகையில் இறைவரால் அருளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கார். ஏன் 50,000 ரூபாய் அவர் அந்த காலகட்டத்தில் 1870களிலேயே உருவாக்க முடிந்திருக்கிறது என்றால், சேகரிக்க முடிந்திருக்கிறது என்றால், அவர் இன்னொரு 50,000 1 லட்சம் ரூபாய் சேகரிக்கிறதுக்கு என்ன ஆயிருப்போது? அப்பொழுது அவர் நினைத்திருந்தால் அந்த பெருவெளி முழுவதுமே கட்டடங்களை கட்டி குவித்திருக்கலாமே. இப்பொழுது இவர்கள் சொல்கிறார்கள் இல்லையா, இந்த கிளைச்சாலைகள் என்பது, இதையெல்லாம் அப்பவே அவர் கட்டியிருக்க முடியுமே. ஆனால் தர்மசாலைக்கு பிறகு 4-5 ஆண்டுகள் கழித்து ஞானசபையை தவிர வேறு எந்த கட்டடத்தையும் அவர் கட்டவில்லை. அது மட்டும் இல்லாம இந்த வேத பாடசாலை என்கிற ஒன்றை மட்டுமே அவர் உருவாக்கிய காலத்தில் அதில் 3 மாத காலம் வரையில் எந்த பாடமும் அவர் மிக சரியாக சொல்லித்தராத காரணத்தினால் அதனுடைய ஆசிரியராக இருந்த தொழுவூர் வேலாயுதம் அவர்களை அழைத்து அதை மூடச் சொல்லிவிடுகிறார். இனி ஓதாமல் நாம் அவர்களுக்கு கற்பிக்கிறோம், உங்களால் வந்து அதை கற்றுக் கொடுக்க முடியவில்லை என்று கடிந்து கொண்டு அதை மூட வைக்கிறார். எனவே வேத பாடசாலை ஒன்று மட்டும்தான் தொடங்கப்பட்டு அது மிகச்சரியாக நடத்த முடியாமல், அதுவும் தொழுவூர் வேலாயுதம் போன்ற அவர் வேலாயுதம் ஐயா போன்ற மிகச்சிறந்த தமிழ் புலவர்கள், பிற்காலத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர், அவராலேயே நடத்த முடியல, அது வள்ளல் பெருமானார் இருக்கின்ற காலத்திலேயே என்பதற்காக அதை இழுத்து மூட சொல்லிவிடுகிறார். மற்றபடி இவர்கள் குறிப்பிடுகிற எந்த கிளைச்சாலை பற்றியும் அதற்கான எந்த முன்னெடுப்புகளும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் 1865இலிருந்து 72 ஞானசபை கட்டி முடிக்கப்படும் வரையிலும் எடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு நீங்கள் அவர் இறுதியாக பேருபதேசம் என்று இந்த உலகத்திற்கும் சீடர்களுக்கும் சன்மார்க்க உலகத்திற்கும் சொன்ன அறிவுரைகள், அதே போல எழுதப்பட்ட விளம்பர பத்திரிகைகள், உத்தரவுகள், எச்சரிக்கை பத்திரிகை, இதில் எதுலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைச்சாலைகளை பற்றி எந்த குறிப்புகளையும் எந்த உத்தரவையும் எந்த ஆணையையும் வள்ளல் பெருமானார் இடவில்லை, தாம் விரும்பியதாக கூட குறிப்பிடவில்லை. எனவே இது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு 100 கோடி ரூபாய் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஒட்டுமொத்தமான அமைப்புகளுக்காக கொடுக்கிறது என்றால் அது மனமுவந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. அதற்காக இருகரம் கூப்பி தலைவணங்கி தமிழ்நாடு அரசுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டியது நம் கடமை. ஆனால் இது எதற்காக செலவு செய்யப்படுகிறது, என்னென்ன மேம்பாட்டு பணிகளுக்காக செலவு செய்யப்படுகிறது என்பதை இதுவரையிலும் இவர்கள் வந்து முழுமையாக கூறவில்லை. முதல்ல சர்வதேச மையம் என்றார்கள். சர்வதேச மையம் என்பது என்ன, எதற்காக, அதையே அங்கே கொண்டு போய் கட்டணும், எங்கே வேணாலும் கட்டிக்கலாமே, பெருவழித்தளத்துக்குள் ஏன் கட்ட வேண்டும் என்று கேட்டபோது, இல்லை இல்லை, சர்வதேச மையங்கிறது 3.18 ஏக்கரில் சதுரமாக ஒரு ஓரத்தில் தீப்பெட்டி சைஸில் தான் கட்ட போகிறோம், மீதம் உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய மேம்பாட்டுக்கு, பக்தர்கள் வந்தாங்கன்னா அவர்கள் தங்குவதற்கு, பக்தர்கள் வந்தாங்கன்னா அவர் கழிவறை சொல்வதற்கு 300 கழிவறை, இதெல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்களே கேட்டிருக்காங்க அப்படின்னு படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா மேலே வந்து தூக்கி பழிய போடுறாங்க. பிற்காலத்தில் தான் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மிக எதிர்ப்பு அதிகமான காரணத்தினால் சர்வதேச மையம் போன்ற கட்டுமான குவியல்களில் ஆடம்பர சுற்றுலாத்தலம் போல அதை ஆக்கக்கூடாது என்று எதிர்ப்பு வலுத்த காரணத்தினால் பிற்காலத்தில் சர்வதேச மையம்னா என்னன்னு தெரியுங்களா, இந்த கிளைச்சாலைகள் கட்டுறது தாங்க. இந்த உபகார சாலை, வைத்திய சாலை, விவகார சாலை, அப்புறம் வந்து வேத பாடசாலைன்னு என்னென்னமோ சாலைகள்லாம் இவங்க ஒரு 7 சாலைகள் வந்து அந்த காலத்தில் யாரோ ஒருத்தர் வந்து அன்பர் வந்து ஒரு பத்திரிகைக்கு பின்னாடி குறித்து வச்சிருக்காருல்ல, நம்ம வந்து ஏதாவது ஒரு குறிப்பு எழுதும்போது ஏதாவது முக்கியமான பேப்பருக்கு பின்னாடி எழுதி வைப்போம். இப்படி பின்னாடி எழுதி வச்ச குறிப்பு தான் இந்த வந்து கிளைச்சாலை குறிப்பு. யார் எழுதி வச்சதுன்னு தெரியல, யாருடைய கையெழுத்துன்னு தெரியல. அதை கொண்டு அதுதான் வள்ளல் பெருமானார் விரும்பினார், வள்ளல் பெருமானார் உத்தரவிட்டார் என்பதை போல தற்பொழுது திரித்து கூறுகிறார்கள். என்ன காரணம்னா, சர்வதேச மையம் என்கிற இவர்களுடைய திட்டத்திற்கு எதிர்ப்பு வந்தவுடன் பெருவழித்தளத்தை சிதைத்து, குறிப்பாக நீங்க நெய்வேலி முக்கிய சாலையிலிருந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவுக்கு அந்த வளைவு செய்து அதுக்கே கிட்டத்தட்ட 6-7 கோடி பட்ஜெட். அதற்கு பிறகு 80 அடி சாலை உள்ளே போடுறாங்க, அதற்கு வந்து இன்னும் சில பல கோடிகள். அதற்கு பிறகு 2 புறமும் மண்டபங்கள், அப்புறம் சாய்வு தளம், அது இதுன்னு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு இவர்கள் வந்து முதல்ல டெண்டர் விட்டாச்சு. நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம ஊர் கொத்தனார் மேஸ்திரி மாதிரி அல்ல நீங்கள் வந்து அரசு டெண்டர் அப்படிங்கிறது. அரசு டெண்டர் விடும் பொழுதே என்னென்ன காரணத்துக்கு 99 கோடி ரூபாய்க்கு இந்த திட்டம், இதற்காக நாங்கள் டெண்டர் ஒப்பந்த புள்ளி கோருகிறோம், இதற்கு ஒப்பந்த புள்ளி கொண்டு வருவாங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன செய்வாங்க, அரசாங்கம் எங்களுடைய தேவை என்பது இந்த இடத்துல இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கட்டித்தர வேண்டும், இதெல்லாம் கட்டித்தருவதற்கு இவ்வளவு நாங்கள் வந்து பட்ஜெட் ஒதுக்கி இருக்கோம், நீங்கள் இதை எப்படி கட்டித்தரப் போகிறீர்கள் என்பதை, எவ்வளவு குறைவாக நீங்கள் வந்து அதே போல தரமாக கட்டித்தரப் போகிறீர்கள் என்பதை உங்கள் ஒப்பந்த புள்ளிகள் எங்களுக்கு அளியுங்கள் அப்படின்னு சொல்லி, இதுக்கு பேர் கொட்டேஷன் வாங்குற மாதிரிங்க. நம்ம ஒரு பொருளை போய் ஒரு வாங்குறோம் அப்படின்னா 4 கடைகளை போய் விசாரிப்போம் இல்லைங்களா? அது மாதிரி இவர்கள் ஒப்பந்த புள்ளி கோருவது அப்படின்னா என்னன்னா, பல கட்டுமான நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்த புள்ளியை பெறுவது. நான் ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, 99 கோடிங்களா, இதை நான் வந்து மிக வந்து இதே அளவுக்கு வந்து திட்டத்தினுடைய மதிப்புக்கு உட்பட்டு முழுமையாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. இன்னும் கொஞ்சம் நாங்கள் வந்து கொஞ்சம் எங்களுடைய கட்டணத்தை குறைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு வருவாங்க. இப்படி பலர் வந்து ஒவ்வொரு ஒப்பந்த புள்ளி ஒவ்வொரு விலையை கொடுக்கும் பொழுது இதில் யார் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் கொடுத்திருக்கிறார்களோ, குறைந்த கட்டணத்தில் கொடுத்திருக்கிறார்களோ, தரம் அதிகமாக செய்து கொடுப்பதாக உத்தரவிட்டிருக்கிறார்களோ, உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்களோ, அந்த நிறுவனத்தினுடைய பின்னணி என்ன, இதற்கு முன்பாக அவர்கள் செய்த பணிகள் எல்லாம் என்ன என்பதையெல்லாம் கணக்கிட்டு அவர்களிடம் கொடுப்பது வழக்கம். எப்படி டெண்டர் ஒப்பந்த புள்ளி வெளியிடப்பட்டு அது சீல்டு டெண்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிலதெல்லாம் வெளிப்படையாக வந்து டெண்டர் வந்து குறை சொல்லுவாங்க. ஆனால் இது ஒவ்வொருத்தரும் வந்து ஒப்பந்த புள்ளி அனுப்பக்கூடிய அந்த ஒப்பந்ததாரர்கள் கான்ட்ராக்டர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, மூடி வைத்த உரையில் வந்து தங்களுடைய கொட்டேஷனை வந்து அனுப்பணும். அதை வந்து அதுக்கு பேர் தான் சீல்டு டெண்டரே ஒழிய இது ஒன்றும் ரகசிய ஒப்பந்தம்லாம் கிடையாது. அனுப்பக்கூடியவர்கள் கொட்டேஷனை சீல்டு வச்சு கொடுத்துடணும். அது குறிப்பிட்ட நாள் அன்று வந்து அனைவரும் முக்கியமான அதிகாரிகள் எல்லாம், தொடர்புடைய அதிகாரிகள் எல்லாம் அமர்ந்து அந்த சீலை பிரித்து ஒவ்வொருத்தராக வாசிக்கணும். எடுத்துக்காட்டா ஏஎன்கோ என்கிற கம்பெனி வந்து 97 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க ஒப்பந்தம். பிஎன்கோங்கிற கம்பெனி 97.10 கோடி கொடுத்துருக்காங்க. சிஎன்கோ வந்து 96 கோடியில் இதெல்லாம் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு வந்து டிஎன்கோ வந்து 90 கோடியில் கட்டி கொடுக்குறாங்க, மீத காசை வந்து நாங்கள் மிச்சம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இதில் யாருக்கு கொடுக்குறது அந்த கான்ட்ராக்டை அப்படின்னு கொடுக்கணும். இத்தனை ப்ராசஸ் அதில் இருக்குது. அப்போது இதில் முதல் தேவை என்னென்னா, முதல்ல வடிவமைப்பு. என்னென்ன இடங்கள் கட்டடங்களில் என்னென்ன வரப்போகுது, என்னென்ன உயரத்தில் வரப்போகிறது, என்னென்ன அகலத்தில் வரப்போகிறது, மார்பிளில் வரப்போகிறதா, டைல்ஸில் வரப்போகுதா, சுண்ணாம்பில் வரப்போகுதா, களிமண்ணில் வரப்போகுதா, செம்மண்ணில் வரப்போகுதா என்பதையெல்லாம் இது முதல்ல வந்து வடிவமைப்பு செய்து கொண்டு அதற்கு தான் இவங்களுக்கு வந்து கொட்டேஷன் வாங்க முடியும். எனக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா, எனக்கு வீடு கட்டணும், ஒரு 3 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு முன்னாடி ஒரு பெரிய வந்து அரங்கு கொண்ட அதே போல் மேல்மாடி, எனக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ இதெல்லாம் வேணுங்க அப்படின்னு ஒரு வடிவமைப்பு செய்து தான் அந்த வடிவமைப்பை காட்டி தான் ஒப்பந்த புள்ளியை கோர முடியும். இதுதான் அடிப்படை. இதுதான் நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கே பண்ணுவோம். அப்போ 100 கோடி ரூபாய் மதிப்புடைய இந்த இதுக்கெல்லாம் வந்து எப்படியெல்லாம் செய்து சர்வதேச மையத்திற்கான வடிவமைப்பை இவர்களே முடிவு செய்து அதை எங்கும் வெளியிடாமல், அதை பொதுவெளியில் மக்களுக்கு சொல்லாமல், நீங்கள் ஞானசபைக்கு வரக்கூடிய மக்களோ தர்மசாலைக்கு வரக்கூடிய மக்களுக்கு கூட அதை பற்றி வெளிப்படையாக சொல்லாமல் இவர்கள் எல்லாம் ஒப்பந்த புள்ளியெல்லாம் கோரி அதற்கு பிறகு குழி தோண்டவே ஆரம்பிச்சிடுறாங்க. குழி தோண்ட ஆரம்பிக்கும் பொழுது தான் நம்ம கேள்வி என்ன வருதுன்னா, 100 கோடி ரூபாய் செலவில் வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்பதுதான் அறிவிப்பு. ஆனால் அது வடலூரில் ஏதாவது ஒரு இடத்துல பண்ண போறாங்க என்றுதான் எல்லோருமே எண்ணி இருந்தோம். ஆனால் வடலூர் பெருவெளி தளத்துக்குள்ளேயே பண்ண போறாங்க போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாச்சு. ஏன்பா அந்த பெருவெளி தளம் அப்படிங்கிறதே 106 ஏக்கர். இப்போ வந்து படப்பையால என்ன சொல்றாங்கன்னா 81 காணிங்கும் போது 125 ஏக்கர்னு சொல்றாங்க. சரி, இப்போ நம்ம வந்து அரசு சொல்லக்கூடிய 106 ஏக்கர்னே வச்சுக்குவோம். இந்த 106 ஏக்கரில் 40 ஏக்கர் நெய்வேலி சாலைக்கு வடபுறம் அந்த ரயில்வே பாதை வரக்கூடிய, ரயில் பாதை வரக்கூடிய அந்த அது வரைக்கும் இருக்கக்கூடிய 41 ஏக்கர் முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்புகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதில் கல்யாண மண்டபம் கட்டியிருக்காங்க, அதே வணிக கடைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றன, வீடுகள் ஏராளமாக கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஆக்கிரமிப்பு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நேரடியாக மீதம் இருக்கக்கூடிய இந்த 71 ஏக்கருக்குள்ளேயும் இவர்கள் 100 கோடி ரூபாய் இந்த வந்து சர்வதேச மையத்தை கொண்டு போய் உள்ளே கட்டப்போகிறார்கள் என்ற போதுதான் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. முதல் காரணம், இருக்கிற 106 ஏக்கரையும் சுத்தப்படுத்தி அந்த 40 ஏக்கரினுடைய அந்த ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அகற்றி 106 ஏக்கருக்கும் வந்து நீங்கள் வந்து முறையாக அளவீடு செய்து அதை கல் நட்டி அல்லது வந்து இடுப்பு அளவுக்கு அல்லது ஒரு 5 அடி உயரத்திற்கு முழுமையாக மதில் சுவர்கள் வைத்து அந்த இடத்தை பாதுகாத்து எல்லா இடங்களிலுமே நீங்கள் சிசிடிவி என்கிற இந்த ஒளிப்பட கருவிகளை பொருத்தி அதற்கு ஒவ்வொரு இடங்களில் இருக்கக்கூடியவங்கள வாயில் காவலர்களை நியமித்து முதலில் அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டிய பணி தானே முதல் பணி. அதை இதுவரையிலும் செய்தார்களா? இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இத்தனை ஆண்டுகள் இருக்கிற போது அதையே இவர்கள் செய்யவில்லை. அதைத்தான் முதல்ல செஞ்சிருக்கணும். மாறாக இருக்கிற 70 ஏக்கர்லையுமே கொண்டு வந்து கட்டட குவியல்கள் போட போறாங்க. அது எப்படி மிக அலங்காரமான ஆடம்பரமான அதில் அந்த புருவ மத்தி என்கிற உருவச்சிலைகள் எல்லாம் வைத்து கட்டப்பட்டது. அது வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரானது. எனவே அப்படிப்பட்ட நீங்க வந்து இப்படிப்பட்ட கட்டட குவியல்கள்லாம் கொட்ட போறாங்கன்னு சொல்ல போது தான் எதிர்ப்பு வந்துச்சு. இது போன்ற நீங்கள் சர்வதேச மையங்களை வேறு இடங்களில் கட்டிக்கங்க. இந்த இடத்தை வந்து முதலில் 106 ஏக்கரை வந்து முழுமையாக உறுதிப்படுத்த வேண்டும், அதை தூய்மைப்படுத்த வேண்டும், அதுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். பிறகு தற்பொழுது இருக்கக்கூடிய தர்மசாலையில வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே அன்னதானத்தை கற்றுக் கொடுத்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய தர்மசாலையில இடம் பத்தாம இருக்கு, அதை வந்து நீங்கள் அகலப்படுத்துவது அல்லது 2-3 மாடிகள் கூட நீங்க பண்ணலாம். அதுபோல அதை செய்வது, அல்லது ஞானசபைக்கு உயரமாக வேண்டாம் என்று கருதினால் இருப்பதை வந்து எப்படி வந்து எளிமையாக பல நூறு பேர் அமர்ந்து ஒரே நேரத்தில் அமர்ந்து உணவு கொடுக்குமாறு செய்வது என்பது பல திட்டங்கள் அதில் கொண்டு வரலாம். அதை மேம்படுத்த வேண்டும். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க, அது புகைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற அடுப்பு. பல பேர் அணையா அடுப்புன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அணையா அடுப்புன்னு சொல்ல அணையா விளக்கு வேற, இது புகைந்து கொண்டே இருக்க வேண்டிய அடுப்புன்னு தான் வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அப்படின்னா எப்பொழுதுமே வந்து உணவு சமைத்து கொண்டே இருக்க வேண்டும். 24 மணி நேரம் எப்பொழுது யார் வந்து உணவு கேட்டாலும் கொடுக்கப்படக்கூடியது பேர் தான் தர்மசாலையா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வைத்திருந்தார். இதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கு, நிகழ்வுகள் இருக்கு. காலம் கடந்து பசியோடு வந்தவர்களுக்கெல்லாம் 10 பேர் 20 பேருக்கு மட்டும்தான் உணவு இருக்கிறது. ஆனால் கூடுதலாக ஆட்கள் வந்து விட்டாங்கன்ற போது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நானே பரிமாறுகிறேன் என்று அவர் எடுத்து எடுத்து வழங்க வழங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்த அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்கப்பட்டது. அதையும் தாண்டி அந்த பாத்திரத்தில் உணவு இருந்தது என்கிற அற்புதங்களை எல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நிகழ்த்தியிருக்காங்க. அப்போ பசியோடு அங்கே வரக்கூடிய அனைவருக்குமே எந்த நேரம் வந்தாலும் உணவு கொடுக்க வேண்டிய கடமை. ஆனால் தற்பொழுது அப்படி இல்லை. காலையில் அரை மணி நேரம், மத்தியானம் ஒரு 1.5 மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் இழுத்து மூடிடுறாங்க. மீதி நேரத்தில் சோறு கிடையாது. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் 2 பந்திகள் அங்கே இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள், உணவுக்காகவே காத்திருக்கக்கூடிய முதியவர்கள், வயதானவர்கள், உடல் குறைபாடு உடையவர்கள், அவங்க எல்லாமே சாப்பிட்றதுக்கே சரியாக போயிடுது. அப்போ மற்றவர்கள் சாப்பிடுவதற்கான அந்த இதுவுமே இல்லை. முதல்ல அதையும் இவங்க ஒழுங்குபடுத்தலை. ஆக இடத்தை தூய்மைப்படுத்தி தர்மசாலையை ஒழுங்குபடுத்தி ஞானசபையை வந்து முன்மண்டபம் கட்டியிருக்கவே கூடாது. முன்மண்டபம் கட்டியதே தவறு. சரி, அதையும் தாண்டி கட்டிட்டாங்க, மழை வெயிலுக்காக கட்டிட்டாங்கன்னா சந்திர சூரிய ஒளிபெற விளங்கும் திருவருட் பெருவெளி தலத்திலும் சுடரே அப்படிங்கும்போது சந்திரன் சூரியனும் கண்ணுக்கு தெரிய மாட்டான், சந்திரனும் கண்ணுக்கு தெரிய மாட்டான். தைப்பூசத்தன்னைக்கு ஒன்லி ஜோதி தரிசனம் தான் தெரியும். அதுவும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஞானசபையை கட்டிய அந்த இலக்கணத்திற்கு நேர் எதிரானது. அதை வந்து முழுக்க முழுக்க சிதைப்பதற்கான ஒன்று, அதுவும் பிழை. அடுத்தது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் எத்தனை புத்தகங்கள் உலகெங்கிலும் இலவசமாக அச்சடிக்கப்பட்டு கொடுக்கப்படுது. பகவத்கீதை, இஸ்கான் போன்ற அமைப்புகள், கிருஷ்ணா இயக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இலவசமாக பெரிய பெரிய புத்தகங்கள் அடிச்சு கொடுக்குறாங்க. ராமாயண மகாபாரதங்கள் அடிச்சு கொடுக்குறாங்க. தொலைக்காட்சி ஊடகங்களில் ராமாயண மகாபாரதங்கள் வந்து தொடர்ந்து பரப்புரை மேற்கொள்ளப்படுது. அவ்வளவு ஏன் ஷிரடி சாய்பாபா சமீபத்தில் வந்த ஒரு பெருமானாருக்கெல்லாம் பிற்காலத்தில் வந்தது. அவர் இன்னைக்கு இந்தியா முழுவதும் எப்படி விளம்பரப்படுத்தப்படுகிறார், எத்தனை அவரை பற்றின புத்தகங்கள் எல்லாம் புதுசு புதுசாக டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து சாய்பாபா சொல்லாதெல்லாம் இவங்களாம் சேர்த்து சாய்பாபா சொன்னதாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ண அந்த மாதிரி நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தாவிட்டாலும் கூட இங்கே இதை முறைப்படுத்திருக்கணுமா வேண்டாமா? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சாய்பாபா வந்து தான் வந்து அன்னதானத்தையே அறிமுகப்படுத்தினாருங்கிற மாதிரி இப்பொழுது வந்து புதிய கதைகள் கட்டுகிறார்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிற்காலத்தில் வந்த சித்தர்கள் சமாதி கோவில்கள் எல்லாம் அங்குள்ள அன்னதானத்துக்கு அது போலதான்ப்பா வந்து இப்போ வடலூர்லேயும் போடுறாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏனென்றால் வடலூரில் வந்து உலகத்திற்கே வந்து அன்னதானத்தை அன்னவரியத்தை கற்றுக் கொடுத்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் தர்மசாலையை பெருமையை சிதைத்து விட்டு பக்கத்தில் பெரிய பெரிய கோடுகளாக போட்டு போட்டு அதை சிறுமைப்படுத்தி விட்டார்கள்.
இரண்டாவது. அடுத்தது ஞானசபையில் வந்து அது வழிபாடுகளை ஒழுங்குபடுத்துவதும், இவற்றையெல்லாம் நீங்கள் ஞானசபை, தர்மசாலை, அதே போல சித்தி வளாகம் இவற்றையெல்லாம் அவர்கள் வந்து வழிபாட்டை செய்யக்கூடியவர்கள் தூய சாதுக்களாக, சுத்த சாதுக்களாக, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான கல்பட்டு ஐயாவை எப்படி உருவாக்கிறாரோ அப்படிப்பட்ட சாதுக்களை பயிற்சிகள் பெற வைத்து உருவாக்கி அங்கே அதை வழிபாடு செய்வதற்கும் உணவு கொடுப்பதை வந்து மேற்பார்வை செய்வதற்கும் அதை செய்திருக்க வேண்டும். அதை செஞ்சாங்களா? இல்லை. இப்பொழுது செய்து கொண்டிருப்பதெல்லாம் அதிகாரிகளாக இருக்கிறார்கள், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் வந்து பூசை பண்ணிட்டு போகிறவங்களா இருக்காங்க. இவர்கள் இது இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் எத்தனை பேர் வந்து புலால் மறுத்தவர்கள், கொலை தவிர்த்தவர்களே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு அவலமான சூழல் அங்கே இருக்கு. இவற்றையெல்லாம் செய்வதற்கு அதே போல இந்த பைபிள் நான் சொன்ன, பகவத்கீதை சொன்ன, அதுபோல திருவருட்பாவை வந்து பெரிய எழுத்துக்களில் அனைவரும் படிக்குமாறு எத்தனை புத்தகங்களை இலவசமாக இவர்கள் கொடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதற்கு ஏதாவது இந்த சர்வதேச மையத்தில் 100 கோடி ரூபாய்க்கான திட்டத்தில் இருக்கிறதானா சத்தத்தையே காணோம். இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள வந்து ஏற்கனவே இருந்த புத்தகங்கள் எல்லாம் அவர்கள் இந்த 80 காணி தானம் கொடுத்தவர்களுடைய நிலத்தையே வந்து அந்த விவரங்களையே அகற்றி விட்டார்கள். அப்போ 80 காணி நிலத்தை தானம் கொடுத்தவர்களுடைய விவரங்களை அகற்றி விடுவது, சுற்றிலும் வந்து சர்வதேச மையம் என்கிற பேரில் கதவை கட்டி மதில் சுவர்கள் வைத்து அடைத்து விடுவது, பார்வதிபுரம் மக்களை முழுக்க முழுக்க துண்டாக்கி விடுவது, அதே போல் நீங்கள் வந்து அந்த இடத்தை போல கமர்ஷியலாக மாற்றி வருமானத்திற்குரிய இடமாக பிற ஆலயங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு தரிசனம், அதே போல் கட்டண தரிசனம் என்பதெல்லாம் அதையெல்லாம் உள்ளே கொண்டு வருது. சர்வதேச மையத்தை உள்ளே கொண்டு வந்து வெளிநாட்டுக்காரர்கள் வருவார்கள் என்ற காரணத்தினால் ஏழை எளிய மக்கள் உள்ளே வராமல் தடுக்கிறது என்பதை போன்ற இத்தகைய திட்டங்கள் தான் இத்தகைய நவநாகரிக வள்ளல் பெருமானாருடைய ஒட்டுமொத்தமான சன்மார்க்கத்தை சிதைத்து ஒழிக்கும் வகையிலான அந்த திட்டங்கள் தான் இந்த சர்வதேச மையங்கள் என்கிற பெயரில் இருந்ததே தவிர, அடிப்படையாக வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கிற அதை வந்து இன்னும் மேம்படுத்தி கூர்மைப்படுத்தி ஒழுங்குபடுத்தக்கூடிய எந்த முன்னெடுப்பும் இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் முன்வைக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் தான் அது எதிர்ப்பு வந்தது. வந்த உடனே இப்போ என்ன சொல்றாங்க, பிச்சு பிச்சு 300 டாய்லெட் கட்டுறதாங்க சர்வதேச மையம்னு ஒருத்தர் சொல்றாரு. யாரு? அந்த தெய்வ நிலையத்தினுடைய அந்த இஓ செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார். அடுத்து என்ன சொல்றாரு, தங்குமிடம் கட்டுறதாங்க. இதெல்லாம் படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை 23 கோரிக்கைகள் அனுப்பிச்சிருந்தாரு. அதில் உள்ள சரத்துக்களை வைத்துக்கொண்டு அதையே நம்ம வந்து சொல்றாங்க. அதில் முழுக்க முழுக்க அது வந்து படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து தலைமைச் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தபோது கொடுத்ததே தவிர, ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து அதில் எதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எதையெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது என்கிற ஒப்பீனியன் கருத்துக்களை ஒட்டுமொத்தமாக உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து சன்மார்க்கர்களையும் சன்மார்க்க ஆய்வறிஞர்களையும் வள்ளல் பெருமானாருடைய ஆவணங்களை வாசித்திருந்தவர்களையும் பாடல்களை வாசித்திருந்தவர்களையும் சாமுகா போன்ற அவருடைய கந்தசாமி அவருடைய நேரடி சீடராக இருந்த அவருடைய வாக்கு மூலங்கள், அவருடைய புத்தகங்கள், நூல்கள் வாசித்தவர்கள், இவர்களையெல்லாம் கேட்டு அதை செய்திருக்கணும். அதை செய்யாமல் விட்டுட்டு இவர்களாக ஒரு சங்கத்தை உருவாக்கி அந்த சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவரே இது வரைக்கும் 2 முறை படப்பை பாலகிருஷ்ணனும் போயிட்டாரு, அதுக்கு பின்னாடி வந்த தலைவரும் போயிட்டாரு. இவர்கள் தான் அரசுக்கு ஆலோசனை கொடுத்துருக்காங்க, அந்த ஆலோசனைப்படி தான் நாங்கள் இப்போ கட்ட போறோம்னு சொல்றாங்க. ஆக இத்தனை குளறுபடிகள். எனவே தான் சொல்றோம், 100 கோடி ரூபாய் திட்டம் நிச்சயமாக 100 கோடி ரூபாய் என்பது வரவேற்கத்தக்க ஒரு தொகை. ஆனால் அதற்கான திட்டம் தெளிவு இருக்கிறதா? அந்த 100 கோடி ரூபாய் அளவிற்கான வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்க சங்கத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்கின்றன, தர்மசாலையை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்கின்றன. கட்டுறோன்றாங்க. கூடவே இப்போ வந்து உள்ளுக்குள்ள கேன்டீன் கட்டுவோன்றாங்க. ஃபாரின்காரெல்லாம் வருவான், வெளிநாட்டுக்காரெல்லாம் வருவான், அவன்லாம் போய் தர்மசாலையில் சாப்பிட மாட்டான், கேன்டீனில் சாப்பிடுவான்றாங்க. அப்போ கேன்டீனில் சாப்பிட்றதுக்கு, விஐபி சூட்டு கட்டுவதற்கும், அப்புறம் நீங்கள் வெளிநாட்டுக்காரன் வந்தானா அவர் தங்குவதற்கும், இதுக்கெல்லாம் பெருவெளித்தளத்துக்குள்ளே தான் வேணும் இடம் வேணுமா அப்படிங்கிறதான் கேள்வி. நீங்கள் அப்படி யாராவது வந்தாங்கன்னா வடலூரில் ஏராளமான நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வெளிநாட்டுக்காரங்களுக்கான தங்கு விடுதி வைங்க. அங்கே வெளியில் கொண்டு போயிட்டு அந்த சர்வதேச மையத்தை கட்டமைச்சுக்குங்க. அங்கே போய் டாய்லெட் கட்டிக்கோங்க, அங்கே போய் விஐபி சூட் கட்டிக்கோங்க. அவர்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பார் கூட கட்டி கொடுத்துக்குங்க, அது வந்து வெளியில் வச்சுக்குங்க. ஆனால் பெருவெளி தலம் என்பது அங்கே இங்கே தர்மசாலை மற்றும் ஞானசபை, எழுவார் மேடை, இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு. இவற்றுக்கு எந்த விதமான பாதகமும் இவற்றிலிருந்து பக்தர்களுடைய அதே போல் வழிபாட்டுக்கு வரக்கூடிய சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய எவருக்கும் பார்வை வேற எங்கேயும் போகக்கூடாது. அழகான கட்டணங்கள் போல அலங்கார கட்டணங்களை கொண்டு அதை வந்து டைவர்ஷன், டிஸ்ட்ராக்ஷன் பண்ண, கவனச்சிதறல் செய்துவிடக்கூடாது. அப்போ சந்திர சூரியர் ஒளிபெற வழங்கும் அந்த அருட்பெருவழி தளம் அதனுடைய தத்துவங்கள் எதுவுமே உள்வாங்கப்பட முடியாமல் அங்கே வந்து திருப்பதி போல மற்ற இடங்கள் போல வரிசையாக பார்வையாளர்களை விட்டு வெளியே அனுப்பி காசை வாங்கி கல்லா கட்டும் கட்டுமடமாக அது வந்து கமர்ஷியல் பிளேஸாக மாறிவிடும். இதுதான் வேண்டாம்ன்றோம். எனவே இதற்கு வந்து பல பேர் வந்து நீங்கள் கேட்குறாங்க, உள்ள கட்டக்கூடாதுங்கிறதுக்கு என்னங்க இருக்குது? அறிவு வேண்டாம், அறிவு இருந்தால் போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். சன்மார்க்கத்தை பற்றிய அடிப்படை அறிவு இருந்தாலே போதுமே தவிர அவர் எந்த சான்றுமே நமக்கு வேண்டியதில்லை. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானை எதற்காக தர்மசாலை நிறுவினார் என்கிற அறிவு இருந்தாலே இதை வந்து உள்ள கட்டக்கூடாதுங்கிற இது வரும். ஞானசபையை பற்றிய அடிப்படை அறிவு இருந்தாலே உள்ளுக்குள்ள வந்து அதை சிதைக்கக்கூடாது, அந்த பெருவழியை சிதைக்கக்கூடாது. இன்றே 18 லட்சம் பேர் வராங்க, வரக்கூடிய ஆண்டுகளில் 40 லட்சம் பேர் வருவாங்க. அப்போ வந்து அந்த கட்டணங்களை கட்டிட்டோம்னா வரிசையில் கியூவில் போயிட்டு வர மாதிரி கோவில் மாதிரி ஆயிரும். அதற்கான இடம் இது அல்ல என்பதை இந்த அடிப்படை அறிவு இருந்தாலே போதுமே தவிர இதுக்கு எந்த சான்றுகளும் சாட்சியங்களும் வந்து கேட்கிறார்கள் என்றால் இதற்கு முதல்ல நம்ம சொல்றது தயவுசெய்து இந்த அடிப்படை அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறத தான் நம்ம வந்து யாராவது வெளியில் கேட்டாங்க அப்படின்னா சன்மார்க்க அன்பர்கள் உறுதியாக எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர இது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய விருப்பத்திற்கோ அவருடைய கொள்கைகளுக்கோ ஏற்றதல்ல. பெருமானார் விருப்பப்படவில்லை, அதன் காரணமாகத்தான் இத்தனை தடைகள் அதற்கு வருகின்றன. எனவே 100 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா மீண்டும் சொல்கிறோம், தொகை நல்ல தொகை, எந்த கோயிலுக்கு கூட கொடுக்காத தொகை. ஆனால் அதை முறையாக அதை திட்டமிட்டு எதற்காக செலவு செய்ய வேண்டும், ஏன் செலவு செய்ய வேண்டும் என்கிற அந்த திட்டத்தையும், எந்தெந்த இடத்துல என்னென்ன வரப்போகுது, இவர்கள் சன்மார்க்கத்தை உயர்த்துவதற்கான என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் சொல்றாங்க சாஸ்திர பாடசாலை. சாஸ்திர பாடசாலை நடத்துவதற்கு இங்கே யாருக்கு முதல்ல வந்து யாருக்கு பயிற்சி கொடுத்து வச்சிருக்காங்க? வைத்தியசாலை அப்படின்றாங்க. ஏன் ஊர்ல வைத்தியசாலை எனக்கு கிடையாதா? முதியோர் இல்லம் ஏற்கனவே இருக்காது, ஏன் பக்கத்தில் இருக்கு, அதை மேம்படுத்துவதற்கு என்ன தனியாக தேவைப்படுது? ஆக இவர்கள் வந்து தற்பொழுது எந்த விதமான தெளிவும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அதை சிதைத்து அலங்கார மண்டபங்களை கட்டி அதை ஒரு உலக தாஜ்மஹால் போல பளபளப்பாக காட்டுவதற்கான இடம் அது அல்ல. அது முழுக்க முழுக்க தர்மத்திற்கும் ஞானத்திற்குமான இடம். அதற்கு பேரே ஞான சபைதான். அதுவும் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று பெருமானார் பெயர் வைத்திருக்காங்க. பெருவழி தலம் என்றே பெயர் வைத்திருக்கிறார்கள். 106 ஏக்கரும் பெருவழி தலம்தான். இதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மாறாக யார் என்ன திட்டமிட்டாலும் அது நிறைவேறாது. ஏன்னா அதை வந்து தடுத்துருவாங்க, திருவருள் தடுத்துருவாங்க, அது வேற. இருந்தாலும் மனுஷனுடைய தரத்தில், மனிதர்கள் தரத்தில் வந்து இதை தடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எனவே இது போன்ற நீங்கள் ஆடம்பர திட்டங்களை எல்லாம் வேறெங்காவது வைத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் தொடர்ந்து கூறுகிறோம். 100 கோடி ரூபாய் வருவாயில என்ன செய்யணும்? முதல்ல இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றணும், சுற்றிலும் மதில் சுவர் முறையாக கட்டணும், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அதே போல தர்மசாலையை முறையாக ஒழுங்குபடுத்த வேண்டும். 24 மணி நேரம் அங்கு உணவு கொடுக்குமாறு இதை செய்ய வேண்டும். சுருக்கமாக சொல்லணும்னா, இவர்கள் சர்வதேச மையம் என்று என்ன திட்டமிட்டார்களோ, முதன் முதலாக வடிவமைப்பு செய்தார்களோ, எதற்காக டெண்டர் விட்டார்களோ, எதற்காக இவர்கள் வந்து பணம் ஒதுக்கி இருக்கிறார்களோ, அந்த திட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லாதவாறு தான் இவர்கள் கட்டுவதற்கு முனைகிறார்கள், துடிக்கிறார்களே தவிர, தற்பொழுது எதிர்ப்பு கிளம்பியுள்ள காரணத்தினால் இவர்கள் காட்டக்கூடிய காரணங்கள் தான், அதுவும் பிற்காலத்தில் சேர்த்து கொண்ட காரணங்கள் தான் இந்த கிளைச்சாலைகள் என்பவை. அதே போல இந்த தங்குமிடம் அதெல்லாம் வந்து அதில் இருந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய கிளைச்சாலைகள், முதியோர் இல்லங்கள் போன்றவையெல்லாம் பிற்காலத்தில் இவர்கள், அது குறிப்பாக இந்த உபாசனா சாலை, வைத்தியசாலை என்பதெல்லாம் பிற்காலத்தில் இவர்கள் சேர்த்து கொண்டது. நம்முடைய கேள்வி என்னன்னா, 100 கோடி ரூபாய்க்கு டெண்டர் போட்டு எல்லா அறிவிப்பையும் வெளியிட்டு இதைத்தான் கட்டி கொடுக்க போறேன்னு கொட்டேஷன் வாங்கிட்டு இவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை இப்படி மாற்றிக்கொள்ள முடியுமா என்கிற கேள்விதான் நமக்கு வருது. அந்த அளவுக்கு ஒப்பந்ததாரர்கள் இந்த உலகத்தில், அதுவும் அரசு திட்டங்களில் வந்து இவ்வளவு வளைவுத்தன்மையோடு எந்த ஒப்பந்ததாரர்கள் இருக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்ம கேள்விக்குறியா இருக்கு. நம்ம ஊருக்கு நம்ம வீடு கட்டுற வந்து சாதாரண ஒப்பந்ததாரர்கிட்டயே நீங்கள் முதல்ல இதில் கட்டிட்டு இதுக்கான கொட்டேஷன் அவங்க வாங்கிட்டு, இல்லை இல்லைப்பா இப்படி மாற்றி கட்டு, நீ 7 கிளைச்சாலை சேர்த்து கட்டு அப்படின்னு சொன்னால் ஒப்பந்ததாரர் என்ன சொல்லுவான்? அதுக்கு எஸ்டிமேட் போட்டு எவ்வளோ காசு ஆகுதுன்னு கேட்பான். அது மேபி இன்னும் கூடுதல் ஆகலாம் இல்லைங்களா? அல்லது அப்படிலாம் கட்ட முடியாதுங்க, இடிச்சு இடிச்செல்லாம் கட்ட முடியாதுங்கன்னு சொல்லலாம். இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் நினைத்து நினைத்து வந்து திட்டங்களை வந்து மாற்றி மாற்றி மாற்றிக்கொண்டோம், இல்லை இதைத்தான் கட்ட போகிறோம், அதைத்தான் கட்ட போகிறோம், 12 ஏக்கரில் வெளியில் கட்ட போகிறோம் என்று மாற்றி மாற்றி இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆனால் இவர்களுடைய முழு திட்டமும் செயல்பாடும் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக அந்த 99 கோடி ரூபாய்க்கு என்ன டெண்டர் விடப்பட்டதோ, என்ன வடிவமைப்பு செய்யப்பட்டதோ, என்ன சர்வதேச மையம் என்கிற அடிப்படையில் அலங்கார மண்டபங்கள் மட்டும்தான் இருக்க போகிறது, அலங்கார வடிவங்கள் போல இருக்க போகிறது. இவர்கள் அழகுபடுத்த நினைக்கிறார்களே தவிர அதை ஆன்மீகப்படுத்த இவர்கள் நினைக்கவில்லை. இதை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் வந்து ஒரு பெரிய அலங்கார மண்டபமாக கட்டி அதன் மூலமாக நன்கொடைகள் வசூலித்து அதில் வந்து இவர்கள் வந்து வேறு பல திட்டங்கள் வைத்திருக்கலாம். ஆனால் இது வந்து பெருவெளி தளத்தினுள் இதை செய்யக்கூடாது என்பதுதான் ஒரு கடுமையான எதிர்ப்பு வந்து புறப்பட்டிருப்பதற்கு காரணம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணுமே தவிர கண்மூடித்தனமாக யாருமே இங்கே எதிர்க்கிற அளவுக்கு இங்கே யாரும் அந்த அளவுக்கு வந்து ஒரு அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் அல்ல இதை எதிர்க்கிறவர்கள் எல்லாம். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இவர்கள் என்ன கூறினாலும் என்ன வந்து பதில் சொன்னாலும் நீதிமன்றத்திலோ வெளியுலகத்திலோ எங்கே போய் என்ன சொன்னாலும் முதன் முதலாக சர்வதேச மையம் என்கிற பெயரில் இவர்கள் வடிவமைத்த அந்த பெருவெளி முழுதும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய கட்டடங்களைத்தான் இவர்கள் இறுதியில் கட்டுவதற்கு முடிவு செய்திருக்கிறார்களே தவிர இதில் மாற்றங்கள் எதுவும் செய்யவில்லை. அப்படி ஒருவேளை செய்திருந்தால் இன்று புதிய வடிவமைப்பை, புதிய ஒரு மேப்பை, வரைபடத்தை இவர்கள் முறையாக வெளியிட்டிருப்பார்கள். ஒட்டுமொத்தமாக 71 ஏக்கரில் எவ்வளோ எவ்வளோ இடத்துல என்னென்ன கட்டடம் வரப்போகுது, என்ன உயரத்தில் வரப்போகிறது, என்ன அகலத்தில் வரப்போகிறது என்ற விவரங்கள் எல்லாம் வெளியிடுறதுக்கு என்ன தயக்கம் இவங்களுக்கு? ஏன் வெளியிட மாட்டேன்றாங்க? ஆனால் காரணங்களை சொல்வது மட்டும் அடிப்படை வசதிகளை கொடுக்க போகிறோம், பக்தர்களுக்கு வசதி கொடுக்க போகிறோம், கிளைச்சாலை கட்ட போகிறோம் மாறி மாறி சொல்கிறார்களே தவிர முதல் இவர்கள் தொடங்கிய அந்த டெண்டரில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நீதிமன்றங்கள் கேட்ட காரணத்தினால நாங்கள் இந்த அம்யூனிட்டிஸ் பண்ணுறோம், பேசிக் அம்யூனிட்டிஸ் பக்தர்களுக்கு தேவையானது செய்கிறோம், கழிவறைகள் கட்டுறோம், குளியலறைகள் கட்டுறோம், இதுதான் சர்வதேச மையம், அது கிளைச்சாலைகள் கட்டுறோம், இதுதான் வள்ளலார் சொன்ன சர்வதேச மையம் என்று இவர்கள் மாற்றி மாற்றி உருட்டி கொண்டிருக்கிறாரே தவிர அடிப்படையில் இவர்களுடைய திட்டத்தில் எந்த விதமான மாற்றமும் இதுவரை ஏற்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக இவர்கள் அறிவிக்கவில்லை என்கிற காரணத்தினால்தான் ஐயம் வலுக்கிறது. இவர்கள் முழுக்க முழுக்க பெருவெளி தளத்தை சிதைப்பதை தவிர இவருடைய திட்டத்தில் வேறு எந்த திட்டமும் இல்லை என்பதால் தான் கடுமையாக இது எதிர்க்கப்படுகிறது. முதலில் இதை புரிந்து கொள்ள வேண்டும் உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் கூறும் நல்லுலகம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.